சார், பஹல்காம் தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்திருக்காங்க. இப்போ பஹல்காம் தாக்குதல் நடந்து 10 நாட்களுக்கு மேல ஆச்சு. இந்த டைம் இந்தியா எடுத்துக்கொண்டதுக்கான காரணம் என்ன? அதுவும் இல்லாம இன்னைக்கு வந்து போர் ஒத்திகை வந்து நடைபெறுது. இது வந்து ஒரு டைவர்ட் பண்ணக்கூடிய விஷயமா? இதை எப்படி பாக்குறீங்க?
வணக்கம். ஏப்ரல் 22ஆம் தேதி எல்லாருக்குமே தெரியும். அங்க ஒரு 28 அப்பாவி டூரிஸ்ட சுட்டு தள்ளினார்கள் தீவிரவாதிகள். அவருடைய ஆத்மா சாந்தி அடையவும், அவர்களால் விதவையாக ஆக்கப்பட்ட பெண்களுக்காகவும் இன்று இந்திய ராணுவம், Indian air force, Indian navy, இந்திய அரசாங்கம் ஒரு நல்ல நல்ல பதிலை கொடுத்திருக்கிறது. இது என்னுடைய தலைப்பு. அதாவது நீங்க கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. ஏன் இவ்வளவு தாமதமாக எடுத்தார்கள், இன்னைக்கு ஏன் டைவர்ட் பண்ணாங்க? எப்பயுமே army operation is a secret thing. எப்பயுமே ஆர்மி ஆபரேஷன் வந்து ஒரு எதிரிகள் நாட்டுடைய கவனத்தை திசை திருப்பணும், இன்டெலிஜென்டா பார் பண்ணணும், அக்யூரசியா இருக்கணும். நம்ம நம்ம தாக்க வேண்டிய டார்கெட் சமயத்துல நான் தாக்க வேண்டும். ஆகையால் தான் அவங்க என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருந்ததுன்னா, நம்மளுடைய பக்கத்துல இருந்த இவங்க என்ன 2001, 2002, 2008, 2016, 2019, 2025 லாஸ்டா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, 2019 மாதிரி பாகிஸ்தான் என்ன நினைச்சிட்டு வருவாங்க, ஒரு ஸ்ட்ரைக் பண்ணிட்டு பெறுவாங்கன்னு நினைச்சாங்க. சோ இந்தியா இந்த வட்டம் அது மாதிரி செய்யவில்லை. மாறாக மிகவும் புத்திசாலித்தனமாக முதல்ல எக்கனாமிக் அவங்களுடைய சிந்து நதியை அவர்கள் போற நீரை நிப்பாட்டினாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய சைக்காலஜி கொஞ்சம் அவங்க இது பண்ணாங்க. இல்லாட்டி பாகிஸ்தான் வந்து நாங்க ரத்தம், நீங்க தண்ணியை நிப்பாட்டினா ரத்த ஆறு போடுவோம், நாங்க நியூக்ளியர் ஃபார்ம் போடுவோம் சொல்லி பயமுறுத்திக்கிட்டாங்க. அதை பத்தி இல்லை. அதன் பிறகு அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த தாக்குதல் பண்ணா நிச்சயமாக எதிர் தாக்குதல் நம்மளை வந்து தாக்குவாங்கன்னு. அப்ப அவங்க ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுடைய பிளேஸை கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. அவங்களுடைய முக்கிய தலைவர்கள் நம்ம டார்கெட் எல்லாம் அதை பூரா சேட்டலைட்ல இருந்து வாட்ச் பண்ணி எப்ப நல்ல டார்கெட் ரொம்ப நம்ம ஒரு அடிக்கும் போது டார்கெட் நான் சொல்றதெல்லாம் தீவிரவாதிகள். நாங்க வாரல என்ன சொல்லுவோம், டார்கெட் சொல்லுவோம். அந்த டார்கெட்ல இது கரெக்டான சமயத்துல இருக்கும் போதும் இன்னொன்னு எஸ் இன்டெலிஜென்டா திசை திருப்புறதுக்குமாகவே இதை செய்தார்கள். ஏனென்றால் எல்லாரும் அவங்க நினைச்சிருப்பாங்க அண்டை நாடுகள் பக்கத்துல இருக்கவங்க பூரா ரிகர்சல் ஆக போறான்னு சொல்லி ஈஸியா இருந்தாங்க. துல்லியமாக அதாவது தீவிரவாதிகளுடைய தாக்குதலை மட்டும் செய்துவிட்டு ஆர்மியவோ பொதுமக்களுக்கும் இல்லாமல் வெற்றிகரமாக இதை முடித்து விட்டார்கள். இது இந்தியாவுக்கு கிடைத்த பெரும் வெற்றி. உலக நாடுக்கு என்ன சொல்ல விரும்புகிறார்கள் என்றால், நாங்கள் பாகிஸ்தானுக்கோ அங்கிருக்கும் மக்களுக்கோ எந்த எதிரிகள் இல்லை. எங்களுடைய நோக்கம் எங்கள் மக்கள், அப்பாவி மக்களை தாக்கிய தீவிரவாதம் தான். ஆகையால் நீங்கள் தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தால் இது மாதிரி நாங்கள் தாக்குதல் செய்வோம் என்ற ஒரு மெசேஜை பாகிஸ்தானுக்கும் அண்டை நாடுகளுக்கும் தெரிவித்து விட்டார்.
சார், அதே மாதிரி இந்த அட்டாக்குக்கு வந்து சிந்தூர் அப்படின்னு ஆபரேஷன் சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ரொம்ப சென்டிமெண்டலா இருக்குல்ல?
இன்னைக்கு நீங்களே பார்த்திருப்பீங்க, பிரஸ் மீட்டிங் போட்டது நம்ம செயலாளர், அந்த ஏர்போர்ட்ஸ் ஆபீசரும் இந்தியன் ஆர்மி ஆபீசரும் கர்னல் கோசி, இன்னொரு ஆள் விங் கமாண்டர், ரெண்டு பேருமே நம்மளுடைய லேடி ஆபீசர் தான். இந்த செந்தூர் ஆபரேஷனை பத்தி தெளிவாக நம்மளுக்கு பிரஸ் மீட்டிங் கொடுத்தாங்க. செந்தூர் என்றால் தமிழில் குங்குமம் என்ற அர்த்தம். ஏன் இதை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் மிகவும் அருமையாக யோசித்து செய்திருக்கிறார்கள். நம்ம அன்னைக்கு ஏப்ரல் 22க்கு அப்பாவி ஆண்களை கொன்றுவிட்டு விதவையாக ஆக்கிய அந்த பெண்மணிகளுக்கு பரிசாக தாக்குதல் நடத்தி அவர்களுக்கு அவங்களுடைய கணவனுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக இன்று செய்த அந்த ஆபரேஷனுக்கு செந்தூர் என்று பெயர் வைக்கிறார். செந்தூர் என்றால் குங்குமம் என்ற அர்த்தம். ஆகையால் எங்கள் நாட்டினுடைய பெண்கள் குங்குமத்தை அளித்தவர்களுக்கு தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். அதனால் தான் இந்த ஆபரேஷனுக்கு பேரு செந்தூர். இந்த ஆபரேஷனை பற்றி நம்மளுக்கு உலக நாடுகளுக்கு இன்றி கொடுத்த ஆர்மியை சேர்ந்த பெண்மணியும் கர்னலும் பெண் லேடி ஆபீசர், ஏர்போர்ட்ஸும் லேடி ஆபீசர். என்னை இப்பொழுது தற்செயலாக எனக்கு இன்று எடுத்துக் கொடுக்கும் லேடிஸ். ஆகையால் பெண்களுக்காக இந்த பரிசை நம்ம நாட்டு அர்ப்பணித்திருக்கிறது என்று நான் தெரிவிக்கிறேன்.
சார், இன்னைக்கு 9 இடங்கள்ல அவங்க சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன?
9 இடம்ன்றது அதுக்காக ஒரு பர்டிகுலர் இல்ல. இதுல வந்து மெயின் அதான் நான் சொன்ன டார்கெட், நல்ல நல்ல டார்கெட், லஷ்கர் டிஆர்எஃப் டார்கெட், முக்கியமான டார்கெட். டார்கெட்னா முக்கியமான ஆளுங்க, நார்மல் ஆள் இல்லாம எங்கெங்க இருக்கோ அவங்க ஆயுதங்கள் கிடங்கு அதை வச்சு குறி வச்சு. இன்னொரு பெரிய நியூஸ் என்னன்னா, லாகூர்ல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கிற ஒரு இடத்துலயும் நாம் பண்ணியிருக்கோம். என்ன இண்டிகேஷன் கொடுத்துருக்கோம்னா, நீ உங்க நாட்டுக்குள்ள வந்து போட முடியும், எங்களுடைய பிஓகேயும் போட முடியும். இதுல இருந்து இந்தியா என்ன தெரிவிச்சிருக்குன்னா, நாங்கள் எதற்கும் தயாராக இருக்கிறோம் என்பதை தெளிவாக தெரிவித்திருக்கு. நிச்சயமாக ஏவுகணைகளை நார்மலாக ஏவுகணைகள் போய் அக்குரசியா போட்டு நீங்க ஏன் பார்த்திருப்பீங்கல்ல, அந்த ஏர்போர்ட்ஸ் உடைய அந்த மானிட்டர்ல ஆகும்போது அக்குரசியா ஏர் அட்டாக் மாதிரி பண்ணியிருக்காங்க.
இங்கிருந்து ஏவுகணை விட்டு கரெக்டாக அக்குரிசியாக பண்ணி
இப்போ இதற்கு வந்து பாகிஸ்தான் பதிலடி கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆல்ரெடி கொடுத்தாச்சு. நீங்க நியூஸ் பார்க்கலையா? நம்ம அப்பாவி மக்கள் பூஞ்சி 8 பேர் இருந்தாங்க. அவங்க இன்னைக்கு பதிலடி கொடுத்துட்டு இல்ல. அவங்க ஆரம்பத்துல இருந்தே நம்ம என்னைக்கு 22ல சோ அந்த தனியை நிப்பாட்டு சொன்னோமோ அன்னையில இருந்து பண்ணிட்டே இருக்காங்க. அதை பத்தி கவலைப்படல. அவங்க என்ன எதிரடி என்ன ஒன்றும் கிடையாது. நான் சொல்கிறேன், அவங்க வேணா நிச்சயமாக நம்மளோட ஏதோ சைனா ஒண்ணு ஒரு அவர் இந்த தாக்குதல் ஆரம்பித்து முடிந்து நைட் 1 மணி ஆச்சு. இப்ப டைம் கிட்டத்தட்ட 1 மணி ஆக போகுது. எந்த நாடும் அவங்களுக்கு ஆதரவாக இன்னமும் குரல் கொடுக்கவில்லை. இதுல இருந்து என்ன தெரிகிறது என்றால் எல்லா நாடுகளும் தீவிரவாதத்துக்கு எதிர்த்து நிற்கிறார்கள். இந்தியா செய்த சரி என்றுதான் நினைப்பார்கள். ஏனால் இந்தியா வந்து ராணுவத்தையோ அவங்களுடைய மக்கள்களையோ தாக்கவில்லை, தீவிரவாதத்துடைய கேம்பை தான் அட்டாக் பண்ணிருக்காங்க. சோ இதுல இருந்து நம்ம என்ன மெசேஜ் தெரியுதுன்னா, தீவிரவாதம் இருக்கிற வரைக்கும் நாம் பாகிஸ்தானை தாக்கி கொண்டிருக்கிற அவர்கள் எதிர் தாக்குதல் ஒன்று கொடுத்தால் 10 தாக்குதல் கொடுக்க
சார், இது வந்து ஒரு போர் மூலம் சூழல் உருவாகக்கூடிய சுச்சுவேஷன் இப்போ அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
போர் உருவாகிறதுக்கு 50-50 சான்சஸ் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து வளர்ந்த நாடு, நம்ம வந்து நம்ம போர் தொடுத்தோம்னா ஒரு 1 இயர் கூட பாகிஸ்தானோட நம்ம போர் கொடுக்கறதுக்குரிய சக்திகள், ஆயுதங்கள், படைபலம் எல்லாம் இருக்கு. ஆனால் அவர்களாக 1 வீக் தான், ஒரே வீக், ஒரு வாரம் அவங்க தாக்கு பிடிச்சாலே பாவம் ரொம்ப சிரமம் அவங்க. ஏன்னா அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம சைனா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ண நினைக்கிறாங்க. நிச்சயமாக சைனா வந்து அவங்க நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு கை கொடுக்காதுன்னு நான் நம்புறேன். ஏன்னா அந்த கண்ட்ரி கை கொடுக்க ஆரம்பித்தாலும் அவங்க தீவிரவாதத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி ஆயிடும். ஆகையால் எந்த நாடும் அவங்களை வந்து சப்போர்ட் பண்ணாது. இருந்தாலும் என்ன இந்தியாவுக்கு அறிவுரை கொடுத்தோம்னா பேச்சுவார்த்தையை தீர்த்துக் கொள்ளுங்க, தீர்த்துக் கொள்ளுங்க. இனிமே இந்தியா பேச்சுவார்த்தை வந்தாலும் என்ன கிளீனாக சொல்லுவாங்க, முதலில் அவங்க தீவிரவாதத்தை ஒழித்து விட்டு அங்கிருக்க எல்லா தீவிரவாதத்தையும் வெளியேற்றி விட்டால்தான் பேச்சுவார்த்தைக்கு பண்ணுவார்கள் நான் நம்புகிறேன். போரை பத்தி பயப்பட வேண்டாம். நமது இந்தியன் ராணுவம் நிச்சயமாக நன்றாக இருக்கிறது. அது ஸ்பெஷலி தமிழ்நாட்டுக்காரங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பை சான்ஸ் ஸ்லோன் வழி ஏதாச்சும் நம்மளுக்கு இந்த இது வழி வந்தாத, அதாவது தமிழ்நாட்டு மக்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால இந்த போர் படத்தை வந்து ஜம்மு, காஷ்மீர், சாம்பா டிஸ்ட்ரிக்ட், ஹிமாச்சல் பிரதேஷ், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப் இதுதான் எஃபெக்ட் ஆகுது. இப்பயே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சாம்பாரெல்லாம் பாவம் நீங்க பாத்துருக்கீங்க, ஸ்கூல் எல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. அவங்க எல்லாம் அவங்ககிட்ட என்ன அந்த எல்ஓசிக்கும் அதுக்கும் 1 கிலோமீட்டர் கூட இருக்காது. நீங்க ஒரு 5 நாளைக்கு முன்னால கூட டிவியில பாத்துக்கலாம், எல்லாமே விவசாய நிலங்கள். அவங்க எல்லாத்தையுமே அவங்க கட் பண்ண சொல்லிட்டாங்க, எல்லாம் கட் பண்ணி ரெடியா இருக்காங்க. அவங்க எப்பயுமே every time they are ready for war. ஏன்னா அவங்க டெய்லி பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க விட்டா பங்கர் மாதிரி இருக்கும். அந்த அலாரம் கிடைச்சோடனே அவங்க அந்த இதுல போயிருவாங்க. ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் இதா இருக்கு. மேக்சிமம் எஃபெக்ட் ஆகுறது வந்து நம்ம ஜம்மு, சாம்பா டிஸ்ட்ரிக்ட், அந்த இந்த பில்டு, நம்ம காஷ்மீர் பில்டு. ஏன்னா அவங்களுக்கு அதான் அவங்க ஈஸி அசஸ் அவங்களுக்கு பண்றதுக்காக. அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மகிட்ட எல்லா ஆயுதங்களும், ஆனாலும் இந்த வட்டம் நன்றாக திறமையாக இருக்கிற நல்ல தயாராக இருக்கிறது நம்ம படை, முப்படை.
சார், இது வந்து இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சமாதான நிலைக்கு போகுமா? அடுத்து என்ன ஆகும்?
சமாதானத்துக்கு நான் என்ன சொல்றேன், ஏற்கனவே நான் குறிப்பிட்டேன்ல, சமாதானம் எப்பொழுது இந்தியா ஒத்துக்கொள்ளும்? என்னுடைய கருத்து என்னென்றால், அங்கிருக்கும் தீவிரவாதத்தை முழுவதாக ஒழித்து, அங்கிருக்கும் தீவிரவாத கேம்ப் எல்லாம் வெளியே ஏற்றி விட்டு, நாங்க இனிமே தீவிரவாதத்துக்கு உதவி செய்ய மாட்டோம் வாயளவு செய்யாம செயலில் காட்டியிருந்தாங்க. ஏன்னா முந்தியெல்லாம் 69 71 இந்த இதெல்லாம் போய் சொல்லிட்டே நாங்க நான் தீவிரவாதம் அந்த சேட்டலைட் இப்பெல்லாம் நம்ம கிளீனா சேட்டலைட்ல கிளீனா தெரியும் யாரு எங்க இருக்காங்கன்னு. சோ அது மாதிரி செஞ்சாங்க. இந்த வட்டம் பாகிஸ்தானுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு பெரிய இழப்பு இருக்கும், அது நிச்சயம்.
இன்னைக்கு பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற இருக்கு சார், இதற்கு என்ன காரணம் அப்போ?
பாதுகாப்பு நிச்சயம் என்ன காரணம்? என்ன இது நிச்சயமாக இது இது இப்ப மட்டும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுதே இந்த ரூல்ஸ் இருக்கு. எவ்ரி 3 years, every 4 years நம்ம பண்றது நல்லது. நம்ம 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 தமிழ்நாட்டுல மேக்சிமம் இது நம்மளுக்கு தெரியாதனால இப்ப வந்து ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாரும் சொல்லிருக்காங்கன்னா சிவிலியனுக்கும் தெரியணும், அவேர்னஸ் வரணும் யங்ஸ்டருக்கு. இப்ப 71 பிறகு யாருமே வார பார்க்கல. இப்ப சப்போஸ் நீங்க எனக்கு இன்டர்வியூ எடுத்தீங்க, நீங்க கூட வார பார்த்துருக்க மாட்டீங்க, நல்லாவே தெரியும். ஏன்னா உங்களுக்கு வாரெல்லாம் வந்து படிச்சிருக்க மாட்டீங்க, சும்மா ஹிஸ்டரியில வேணா படிச்சிருக்கலாம், தெரியாது. ஓ சோ இப்ப இருக்க யங்ஸ்டருக்கு அது படிப்பனையா இருக்கணும். ஓ இப்படி வார் நடந்தா இப்படி ஒரு பேரலாக வரும், இப்படி இப்படி நம்ம இது பண்ணணும், லைட் ஆஃப் பண்ணணும், ஸ்கிரீனை போட்டு இருட்டா இருக்கணும், ஒரே இடத்துல இருக்கணும், கூட்டமான இடத்துல நம்ம போகக்கூடாது. அதே மாதிரி எங்கேயும் ஒரு தப்பான மெசேஜோ இல்லை ஏதோ நம்ம ஆர்மியை பத்தி ஒரு லீக்கேஜோ பண்ணக்கூடாது. ஒரு ஜெனரல் அவேர்னஸ் யங் ஜெனரேஷனுக்கு நிச்சயமாக தெரிவிக்கும் ஒரே நோக்கத்தோட தான் இந்த ஒத்திகை நடக்குது.
ஓகே சார், இப்போ எல்லைகள்ல எந்த அளவிற்கு பதற்றம் இருக்கும்? ஆல்ரெடி எல்லைகள்னாலே அங்க பதற்றம் இருக்கத்தான் செய்யும். இப்ப அங்க என்ன மாதிரி நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பாங்க?
நிச்சயமாக சாம்பாவில, பூச்சில, ரசோரியில நம்ம மக்கள் எல்லாம் அவங்க இது பண்ணிட்டாங்க, 8 பேர் இறந்துட்டாங்க. அவங்க எல்லாம் வந்து நேச்சுரலியா அவங்க வந்து they are use to, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்க மேக்சிமம் அவங்களுடைய முன்னால அவங்க இருக்கிற அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு பின்னால நம்ம ஆர்மிக்கு பின்னால அவங்க வீடெல்லாம் இருக்கும், அங்க வந்துருவாங்க. அவங்களுடைய அனிமல்ஸ் மாடு ஆடு எல்லாம் வளர்த்துருப்பாங்க, அதெல்லாம் எடுத்துட்டு வந்துருவாங்க. முந்தியெல்லாம் என்ன செய்வாங்க, டே டயத்துல போய் அவங்க ஆடு மாடு அவங்களுடைய விளை நிலத்துக்கெல்லாம் போய் விவசாயம் பண்ண போயிருப்பாங்க, இப்ப போக மாட்டாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு நம்ம எல்ஓசியை லைன் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கிற வில்லேஜ்களுக்கு ஒரு 10-15 நாளுக்கு நிச்சயமாக சிரமம் இருக்கத்தான் செய்யும். அது நிச்சயமாக அவர்கள் கஷ்டப்பட்டு தான் இருப்பார்கள்.
சார், இப்போ வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய இடங்கள் வந்து முகாம்களா இருந்திருக்கு. இப்போ அடுத்து பாகிஸ்தான் வந்து இந்தியாவை ஒரு தாக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க எந்த இடத்த வந்து குறி வைப்பாங்க? ஏன்னா இங்க ஃபுல்லா ரெசிடென்டல் ஏரியா தான் அங்க இருக்கும். அங்க வந்து பயங்கரவாத முகாம்கள் இருந்தது. அந்த மாதிரி இந்தியால இல்லை இல்லையா?
எப்படி நம்ம கிடையவே கிடையாது. நம்மகிட்ட யார் சொன்னாங்க இருக்குன்னு சொல்லி யார் சொன்னாங்க? இந்த மாதிரி நம்மகிட்ட கிடையவே கிடையாது.
அதான் இங்க இல்ல. சோ அவங்க தாக்கும் போது அது எந்த மாதிரியான ஏரியாஸ் அங்க இருக்கு அப்படின்னு நான் கேக்குறேன்.
நான் என்ன சொல்றேன், அவங்க நிச்சயமாக அவங்க டார்கெட் பண்றது பூரா பொதுமக்கள், ஸ்கூல், அது மாதிரி இடத்த இப்ப டார்கெட் பண்ணுவாங்க. மேக்சிமம் அவங்க டார்கெட் பண்றது ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஏரியா. ஏன்னா அவங்களுடைய மெயின் டார்கெட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர். நல்ல டெவலப் ஆகி வந்துருச்சு. இப்ப நல்ல டூரிஸ்ட் எல்லாம் வந்துட்டாங்க. என்ன, ஏன்னா அவங்க வளர்ந்துட்டாங்கன்னா பிறகு நம்மளுடைய தீவிரவாதம் அங்க இருக்காதே என்றதுக்காக அதை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. பஞ்சாப் ஏரியாவில கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, ஹரியானா ஏரியாவில டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, டெல்லியில வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதற்கு மேல ரொம்பயும் அவ்வளவு தூரத்துக்கு வராது. வந்தால் கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே வரணும், வரலாம். Maybe maximum Haryana, Punjab, Rajasthan, Jammu and Kashmir இந்த ஏரியால கொஞ்சம் பதட்ட நிலை. நான் என்ன சொல்றேன்னா, இதை நானும் நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்றது என்னன்னா, ஒண்ணும் பயப்பட வேணாம். இதுல இருந்து புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல வார்னா என்ன என்னன்னு உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒன்லி டிவிலையும் இந்த விஷயத்திலையும் படிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ ஒரு பதட்ட நிலையத்தை நீங்க போய் அங்க பார்டர்ல போய் பார்த்தா ஆர்மிக்காரங்க என்ன செய்யறாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஆர்மி ஜவான்லாம் அப்ப இவ்வளவுதான் இருப்பாங்க, சும்மா அங்க வர்றாங்க போறாங்க அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கு. யங்ஸ்டர் ஸ்பெஷலி இளைய தலைமுறைக்கு என்னன்னு தெரியணும். இன்னொன்னு, நம்ம நாட்டுக்காக நிச்சயமாக சேவை பண்ணணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நம்ம ஃபாரின் போகணும் இல்லாம நிச்சயமா ஆர்மியிலையும் வேலை செய்யணும்ன்ற ஒரு எய்ம் எடுக்கணும். ஏன்னா நம்ம நாட்டை காக்கணும். நம்ம நாடு நல்லா இருந்தா நீ மத்தது நல்லா இருக்கும். அது மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்க வேண்டும். இன்னொன்னு, நம்மளுக்காக இந்த சிந்தூர் என்ற ஒரு பேரிட்டு பெண்களுக்காக சண்டையிட்டு அவர்களுக்கு நல்ல பரிசு கொடுத்த நம்முடைய முப்படைகள் தளபதிகளுக்கும் முப்படை வீரர்களுக்கும் அதை இயக்கிய நம்முடைய இந்திய நாட்டிற்கும் எனது மனமார்ந்த என் சார்பாகவும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் சார்பாகவும் இந்திய மக்களின் சார்பாகவும் நம்முடைய இருகரம் கூப்பி அவர்களுக்கு சல்யூட் அடித்துக் கேட்டுக்கொள்கிறேன்.
மற்றபடி டிவியை பார்த்துட்டு இன்னைக்கு மட்டும் பார்த்துட்டு ஐயோ இந்தியா என்று சொல்லாமல் நம்முடைய நாட்டுப்பற்றுக்கள் எப்படி இருக்க வேண்டும். இதே மாதிரி இன்னைக்கு நடக்கும் ஒத்திகையை தயவு செய்து எல்லாரும் பார்க்க வேண்டும். அது என்ன, அதை ஈஸியாக எடுக்கக்கூடாது. ஏனால் சில காலங்களில் இன்னைக்கு டெவலப் ஆன பிறகு அந்த பக்கம்லாம் விட்டு இந்த சிலோன் நம்மளுடைய அட்டாக் எல்லாம் இந்த பக்கம் வர்றதுக்கெல்லாம் இனிமே வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்தால் இளமை தலைமுறைகளுக்கு எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், செய்யப்பட வேண்டும், நம்மளை எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், நாம் எப்படி காப்பாற்றுவதற்கு என்னென்ன வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது மிக்க நல்லது. ஆகையால் இன்று நடக்கும் ஒத்திகையை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.